لبيك اللهم لبيك، إن الحمد والنعمة لك والملك لا شريك لك. பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது. நபி பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது. காலங்கள் யாவும் கடந்தாகி போச்சே, கண்ணான உம்மை கண் தேடுது. பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது. கண்ணுக்குள் ஏகன் ஒலி, காதுக்குள் சலவாத்தொலி, நெஞ்சுக்குள் உங்கள் நூர் ஜொலிக்கின்றதே. கண்ணுக்குள் ஏகன் ஒளி, காதுக்குள் சலவாத்தொலி, நெஞ்சுக்குள் உங்கள் நூர் ஜொலிக்கின்றதே. அகிலம் முழுதும் படைத்து ஆளும் ஏகன் தூதாய் புவியில் வாழும் எங்கள் இறை நேசர்களின் ஏந்தலராய், எங்கெங்கும் உங்கள் பொன்மொழி பேச்சு, நீங்கள் தானே எங்கள் உயிர் மூச்சு. காணாத ஏக்கம் கண்டாலே தீரும். பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது. நபி பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது. காலங்கள் யாவும் கடந்தாகி போச்சே, கண்ணான உம்மை கண் தேடுது. பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது. எளிமைக்கு ஏந்தலராய், அழகுக்கு முழுமதியாய், பொலிவான வாழ்க்கைக்கு முன்மாதிரியாய். எளிமைக்கு ஏந்தலராய், அழகுக்கு முழுமதியாய், பொலிவான வாழ்க்கைக்கு முன்மாதிரியாய், இறுதி தூதாய் ஏகன் அருளாய், இறுதி தூதாய் ஏகன் அருளாய், கருணை மழையாய், பொறுமை உருவாய், எத்திக்கும் புகழ் மணக்கும் இறைபோதமாய், உலகெங்கும் போற்றும் உத்தம நபியே, உயிருக்கு உயிராய் உயிரினும் உயர்வே, கண்டாலே ஏக்கம் காணாத ஏக்கம் கண்டாலே தீரும், கண்டாலே உங்கள் அருள் யாவும் கூடும். பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது. நபி பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது. காலங்கள் யாவும் கடந்தாகி போச்சே, கண்ணான உம்மை கண் தேடுது. பெருமானே உம்மை காணாத நெஞ்சு தவியாக தவிக்கின்றது, தவியாக தவிக்கின்றது. இந்த இனிய பாடலை இயற்றி உங்கள் முன்னிலையில் இசைப்பது அருளிசை அருவி அல்ஹாஜ் கவிஞர் ஏ.ஷேக் மதார் ஆமிரி பிகாம் சென்னை, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைமை நிலைய பாடகர், தேசிய கவுன்சில் மெம்பர். என்னை அழைத்து இந்த அவையிலே பாடுவதற்கு வாய்ப்பு வழங்கிய அருமை அண்ணன் முதஸ்ஸிர் அவர்களுக்கும் அவர்கள் சகோதரர்கள் அனைவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ்.